எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதற்கு உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக தேவைப்படுவது சாப்பாடு, தாகத்திற்கு தண்ணீர். எதற்காக ஒரு மனிதன் இரவும் பகலும் உழைத்து கஷ்டப்படுகிறார்? உயிர் வாழ சாப்பாடு, தன்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவன் அயராது உழைக்கிறான். பசி என்பது ஒரு மனிதனுடைய தேவையை குறிக்கிறதா இருக்கிறது. ஒரு மனிதனுடைய ஏக்கம் என்பது அது தாகத்தை குறிக்கிறதா இருக்கிறது. அதைத்தான் யோவான் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் எவ்வளவு தான் உழைத்தாலும் எதைத்தான் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், அவரை விசுவாசித்து அவரிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் தாகமடையான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்கு திருப்தியான வாழ்க்கையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அன்பானவர்களே, நீங்களும் ஆண்டவருக்குள்ளாக வரும்போது அங்கு ஒரு பசி இல்லாத வாழ்க்கை உருவாகிறது. அங்கு பசியும் இல்லை, வறுமையும் இல்லை, உயர்வும் இல்லை, தாழ்வும் இல்லை, எல்லாரும் சமமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கிறார் ஆண்டவர். அந்த ஆண்டவரை நீங்கள் துதியுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். God bless you.